கொஞ்ச நேரத்தில் தூண்டில எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளோமே டேஸ்டான சுண்டு பொடி. நண்பர்களே, கடலுக்கு போனோம், கொஞ்சம் வேலையாகி போச்சு. கரை வந்து கறிக்கு மீன் இல்லை. அப்போ என்னடா செய்யலாம் பார்த்து தூண்டி போட்டு பார்க்கலாம் பார்த்தா தூண்டில பிள்ளைய வச்சு செய்து என்ன மீன் போய் பார்ப்போமா? ஏ பிடிக்கிற பிடிக்க நிறையா பிடிக்க, என்ன மீனை பிடிச்சிருக்கீங்க? இங்கே பாருங்க, நம்ம ஊரில் சுண்டு பொடின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான் இது. இந்த வீடியோ பார்க்குற ஆளுக்கு உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு பேர் என்னன்னு சொல்லுங்கள். பிள்ளை மீன் பிடிச்சிக்கிறதுக்கு மீனை காட்டுறேன். தூண்டில் மீன் பிடிச்சிருக்காங்க, வரிசையாக கியூவில் நிற்காங்க பாருங்க. டேய் இவன் யாராவே சடமணியா, பயமாக இருக்குடா பிள்ளை, பயந்துடாமடா.
பையன்தான் பையன். I don't care.
என்ன ஏற போடுற
மைதா மாவு. பரோட்டா பரோட்டா.
காட்டு. மைதா மாவாயா? மைதா மாவா தூண்டில் சாட்டு பாரா.
வேற இடையில எந்த இடையுமே பிடிக்காது.
அதுக்குள்ள பிடிச்சிட்டா பாருங்க. பேசிக்கும் மீன் பிடிச்சிருக்கான் தம்பி. கட்டு மீனை கட்டு. இன்னைக்கு எங்களுக்கு கறிக்கு சூப்பரான மீன் சிக்கி இருக்குங்க. வரலாம் தேத்திரியடா. இங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிக்கல, எவ்வளோ பெருசாக நிற்காம பாரு.
ஒரு பாட்டு எடுத்து பாருங்க.
இங்கே பாருங்க,
இந்த
இந்த அடுத்த மீன் வீடியோ அண்ணன் மீன் அங்கே வருது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீனுங்களா. ஓ, அடுத்த மீன் பிடிச்சிட்டியா? ஏ இந்த வேகத்தில் போச்சுன்னா குழம்புக்கு பொறிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிடும்டா.
டேஸ்ட்டாக இருக்குல்ல.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க இது மீன். குழம்புக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்குது. எத்தனை ரெண்டே தூண்டி வரீங்களாங்க? இரு இரு, அங்கிட்ட வரேன். அங்கிருந்து இருந்தால் தான் தெரியாது, தெரியும் போல். விலைக்கு நீ லைட்டாக கொஞ்சம் விலைக்கா தெரியும் இருக்கு அண்ணனுக்கு. ரெண்டே தூண்டி வருவார்.
குச்சி கண்ணு செல்ஃபி குச்சி
நீ இறைய போட்டிருக்காரு.
வருங்க.
அந்த அதில் ஒரு தெரியும் உங்களுக்கு ஒரு கூட்டம். அதான் அந்த மீன் தான் இப்போ தூண்டி போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீனை எங்கள் ஊரில் சுண்டு பொடின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. எவ்வளோ கூட்டம் பண்ணிக்க இருக்கு பார்ப்போம்.
ரெண்டு படி பெருசா படி.
இந்த ரெண்டு பேரில் யார் பிடிக்காங்க பார்ப்போம். என்ன அவனை காணு, நீ தான் இற போடுற ஆளா? அடு மாட்டிட்டான், மாட்டிக்கிட்டாடா, மாட்டிக்கிட்டான். காட்டு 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 காட்டு. எல்லாம் ஒரே சேம் சைஸ் இருக்கு.
ஒன்று ஒன்று பெருசு பிடிக்கும்.
தூண்டி கட்டு, தூண்டி கட்டு, தூண்டி சைஸை கட்டு. எப்படி ரெடி பண்ணிருக்க தூண்டி பாருங்க, சின்ன தூண்டிங்க இருக்குது. தெரிய தெரியல. பார்த்தீங்களா, சின்ன தூண்டி ஒரு பொடி ரோல் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. வெயிட்டில் எதுவும் போட, வெறும் சும்மா வெறும் தூண்டி தான் போடுறாரு. மைதாவை இப்போ குத்தி ரெடி பண்ணு.
எங்கே எங்கே காட்டு. கொஞ்சோண்டு மைதா மைதா தூண்டில் வச்சுட்டாரு. ஓகே, இதுக்கு இப்போ இவருக்கு இறவே இந்த மைதா மாவு தான் இறை. உனக்கு பிடிக்கா?
நோ, எரசையாக கலஞ்சி விட்டது.
இறை கழிஞ்சிட்டா இருக்கிட்டாரு.
ஏம்பாலா, நம்ம தண்ணி குடிக்கிற கேன் கட்டி வச்சிருக்கோம்ல, இல்லை
பிடிக்கா?
அந்த கேனில் கீசை கட்டி உள்ள மைதா மாவு போட்டு விட்டா உள்ள வர
லேசாக வாய் வைக்க வரலன்னு இந்த இறையை கடிக்க வருது பாருங்க. இறைய தின்ட்டா இறையை மாற்றி போட்டு பாரு. கூட்டம் நிற்கி ஆனால் கம்மியாக பிடிக்கி. இவன் என் தம்பி வின்ஸ்லஸ்ஸு தூண்டி போட்டிருக்காரு.
கிளம்பி போயிட்டான்.
அந்த இறைய போட்டோன்னே அந்த இறைய கடிக்குதுங்க. ஆனால் மைதா நல்லா டக்குன்னு கழிஞ்சிருது.
வெள்ளத்தை கூப்பிட்டாப்லையும் போகலையா?
ரெண்டு இயரில் யார் மீன் பிடிக்காங்க பாப்போம். என்னடா ரொம்ப ஏமாத்துதோ பாருங்க, எவ்வளோ மீன் நிற்கின்னு.
இந்த பருமீன் பிடிச்சாங்க.
இவ்வளோ மீன் நிற்கிறேன் பிடிக்க மாட்டேங்குப்பா. கடிக்குதுடா, மிக்க முக்கியதுடா. இழுத்து பாரு, சும்மா தூண்டி சும்மா இழுத்து பாரு. மாட்டிடா மாட்டி மாட்டா தூக்கு. அவன் லேசாக வாயை வச்சு அடிச்சு கிளப்பிடுறான் ஆளை.
வாயை வச்சாலாம் இல்லை, வாய்க்குள்ள வச்சு கொண்டு போகணும் அவனை.
கட்டு கட்டு கட்டு. அது அதோட கொஞ்சம் பெரிய மீன்
பரவாயில்ல, நானும் என்ன செய்ய
ஏ குப்பை இருக்கு பாரு, எடுத்தா
நிப்பாட்டி பாரு. ம், இன்னைக்கு பொரியல் குழம்பு எல்லாத்துக்கும் வச்சு செஞ்சிருவீங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க இந்த மீன். இப்போவுமே ஒரு அரைப்பா அரைவாசி பட்டையை தேத்திட்டீங்களே, பரவாயில்லையே.
பூக்கள் பூக்கும்
கிடைக்க
எப்படி இருக்காருங்க.
தருணம் மாறும்.
இன்னைக்கு கறிக்கு செத்து போச்சு. இன்னைக்கு மீன் கறிக்கு செத்து போச்சு. சும்மா போட்டு வந்தோடனே இழுத்து பாரு பாலா, பார்த்தியா? உடனே ஏறி நீ கடிக்க எதிர்பார்க்காது.
அடிச்சு வைக்கல, வந்து ஒரு மாதிரி தான்
ஆமாம், லேசாக பக்கத்துல கடிச்சிரு, இழுத்து விட்டுரு.
அதான் இடிக்கக்கூடாதுன்னா இது ஆ
அது கரெக்டாக வாய வைக்க வந்து இழுத்தேன்.
வா, காட்டு காட்டு காட்டு, நல்லா காட்டு.
இந்த சைஸில் இடிக்கும். அது ஒத்த ஒத்தையாக இடிக்கும்.
ஆ, செம்ம டேஸ்டான மீன். ஏய், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிற்காம பாரு.
எடுத்தாங்க காக்கெடுத்து போய்
கிட்டத்தட்ட அண்ணன் ஒரு அரைவாசி பாட்டு தேத்தியாச்சு.
காலையில் காலையில் வடு இல்லை.
இந்த அவனை ஒரு மாதம் சொல்லிட்டு இருப்பாங்க. பத்து நாள் போயிருப்போம்.